Pandian Store serial இப்போ நடிகர் வசந்த் வசி நடிச்ச செந்தில் கேரக்டர்ல நடிகர் வெங்கட் அவர்கள் இப்ப நடிக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. என்னதான் நடிகர் வெங்கட் அவர்கள் பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன்ல ஜீவா கேரக்டர்ல நல்லா நடிச்சிருந்தாலும் இப்ப இந்த சீசன் டூவை பொறுத்த வரைக்கும் செந்தில் கேரக்டர்ல நடிகர் வசந்த் வசி ரொம்பவே நல்ல பேரை வாங்கிட்டாரு. அப்படி இருக்கும் போது இப்போ திடீர்னு அவர் சீரியலை விட்டு விலகி அவரோட கேரக்டர்ல நடிகர் வெங்கட் நடிச்சிட்டு வர்றது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை உருவாக்கி இருக்கு. அவங்க நடிகர் வெங்கட் அவர்களை ரொம்பவே மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து இப்ப அதை பத்தி நடிகர் வெங்கட் அவர்களே ரொம்பவே வெளிப்படையா சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவரு, நான் நடிச்ச கிழக்கு வாசல் சீரியல் சில தவிர்க்க முடியாத காரணத்தினால சீக்கிரமே முடிச்சுட்டாங்க. அது எனக்கு ரொம்பவே கஷ்டத்தை ஏற்படுத்திடுச்சு. அப்போ நான் இனிமே சீரியல்ல நடிச்சா கண்டிப்பா ரொம்ப நாள் போற மாதிரியான நல்ல கதை உள்ள சீரியலை மட்டும் தான் நடிக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவுல இருந்தேன். அப்போ கரெக்டா மறுபடியும் இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் வாய்ப்பு எனக்கு வந்துச்சு. எனக்கு இதோட கதை ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு நடிக்க எந்த தயக்கமும் இல்ல. ஆனா அதுக்காக வேணும்னே நடிகர் வசந்த் வசி அவர்களை திட்டம் போட்டு விலகின மாதிரியும் அதுவும் என்னாலதான் அவரு விலகினாருன்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. இங்க யாருமே யாருக்கும் எதிரி இல்ல. இன்னும் சொல்ல போனா எனக்கு வசந்த் வசிய ரொம்ப பிடிக்கும். அவர் போனது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அதுக்காக என்ன தப்பா பேசாதீங்க, நானும் மனுஷன்தான் அப்படின்னு ரொம்பவே கோபமா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் எனக்கு நீங்க நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, அதே மாதிரி இப்ப இந்த பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூலையும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் வெங்கட் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நடிகர் வசந்த் வசியை எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.